ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தீபாவளி வருது, பக்கத்துலேயே வந்துருச்சு. தீபாவளி வரேன்னு சொல்லிட்டு தீபாவளிக்கு என்ன செய்யலாம் எது பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்ருக்கீங்களா? டக்குன்னு நம்ம இந்த முறுக்கை வந்துட்டு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு பேர் வந்துட்டு ரிப்பன் பக்கோடான்னு சொல்லுவாங்க. இந்த ரிப்பன் பக்கோடாவுக்கு வந்துட்டு நம்ம புழுங்கல் அரிசி ஊற வச்சு அதை ஆட்டி இந்த மாதிரி பண்ணணும் செய்யணும். அது பெரிய ப்ராசஸிங்காக இருக்கும். நம்ம டக்குன்னு வந்துட்டு அரிசி மாவுலேயே வந்துட்டு நம்ம 10 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணி செஞ்சிடலாம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. வந்துட்டு மிக்சி சாரில் ஒரு 20 மிளகும் ஒரு கப்பு பொட்டுக்கடலையும் போட்டு இந்த மாதிரி நைஸாக அரைச்சிக்கிறணும். நல்லா நைஸாக அரைச்சிக்கிட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டு அதில் இந்த டம்ளரில் வந்துட்டு எனக்கு 3/4 டம்ளர் இருந்தது பொட்டுக்கடலை மாவு. அதை ஒரு டம்ளர் போட்டுட்டேன் நான். அந்த பொட்டுக்கடலை மாவு எவ்வளோ இருந்தது அதே அளவுக்கு வந்துட்டு 3 டம்ளரில் அரிசி மாவு எடுத்திருக்கேன். இடியாப்ப மாவு தான், நம்ம வீட்டில் இடியாப்பம் சுடுவோம்ல அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். 3 டம்ளரு. ஒரு டம்ளர் வந்து மிஸ் ஆயிடுச்சு வீடியோவில். 3 டம்ளர் அரிசி மாவு எடுத்துகிட்டு அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிட்டு ஓமம் சேர்த்துருக்கேன். ஓமம் ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிட்டு அதோட ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் கலந்து விட்டுட்டு அதிலே வந்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்த்து நல்லா அதையும் வந்துட்டு சேர்ந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்துட்டு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு அரை மூடி, பெரிய அரை மூடி தேங்காயை வந்து அரைச்சி அப்படியே ஒரே தடவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதை தான் நான் ஊற்றி பிசைஞ்சிக்கிட்டு இருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் தேங்காய் பால் ஊற்றி செஞ்சோமாக்கு இந்த பக்கோடா வந்துட்டு நல்லா தேவையான அளவுக்கு எனக்கு வந்துட்டு 2லேருந்து 2.5 டம்ளர் வரைக்கும் இந்த தேங்காய் பால் வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு. நல்லா இந்த பதத்துக்கு வந்துட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா கையில் எடுத்தாலும் வந்துட்டு ஒட்டாமல் இருக்கும். நம்ம இடியாப்ப உலக்கில் வைக்கிறதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும் இந்த பதம் தான். நல்லா சாப்பிட்டு அந்த அளவுக்கு பிணைஞ்சு வச்சுக்கலாம். அடுத்து வந்துட்டு ஒரு இடியாப்ப உலக்கு எடுத்துக்கலாம். அந்த இடியாப்ப உலக்கில் வந்துட்டு இந்த மாதிரி சேஃப் உள்ள தட்டு போட்டுக்கலாம். அதில் உள்ளே வந்துட்டு எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். உள்ளே வந்துட்டு ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் படுற மாதிரி எண்ணெயை தடவிக்கலாம். தடவிட்டு மாவை எடுத்து நம்ம நல்லா ஒரு உருண்டை பிடிச்சிக்கலாம். கையிலே ஒட்டலை பாருங்கள் அந்த மாவு. நல்லா ஒரு உருண்டை பிடிச்சிக்கிட்டு அந்த இடியாப்ப உலக்குக்குள்ளே வச்சுக்கலாம். நம்ம வச்சுட்டு ரெண்டையும் க்ளோஸ் பண்ணி இங்கே பாருங்கள், இந்த கேப்பில் கரெக்டாக வரும். இப்போ இந்த கேப் எதுக்காகனா, இந்த சின்ன கேப்பில் நம்ம மிளகு வந்து ஒன்று ரெண்டாக தட்டி போட்டோமாக்கும் வந்துட்டு சரியாக வராது. இந்த மாதிரி ரிப்பன் ரிப்பனாக வருது பாருங்கள், இந்த மாதிரி வராது. அதனால தான் நான் பொட்டுக்கடலையோடைய மிளகை வந்து நைஸாக அரைச்சிட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இது நல்லா எண்ணெயில் பொரிஞ்சிட்ருக்கு. கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம், எண்ணெய் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு இன்னொரு சைடு திருப்பி போடணும். இந்த முறுக்கை திருப்பி போட்டு வெந்துருச்சு. இதை அப்படியே வந்துட்டு ஒரு பிளேட்டில் வந்துட்டு பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு எடுத்து வச்சிடலாம். ஆயிலெலாம் வந்துட்டு நல்லா கீழே வந்துடும், பேப்பர் எடுத்துக்கிறோம் ஆயிலெலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே ஒரு ஒரு பேட்சாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
நம்ம மிளகு வந்துட்டு தட்டி போட்டோமாக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கேப்பில் வந்துட்டு வராது மாவு வந்துட்டு. நம்ம அதை வந்து ப்ரெஸ் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால தான் நான் மிக்சியில் வந்துட்டு நான் பொட்டுக்கடலையோடைய மிளகையும் சேர்த்து அரைச்சி போட்டுட்டேன். இந்த மாதிரியே எல்லாத்தையுமே நம்ம போட்டு எடுத்துக்கலாம் ஒவ்வொன்றா. சிம்லேயே வச்சு மீடியம் சைஸில், சிம்மில் இல்லை மீடியம் சைஸ்லேயே தீ இருக்கணும். மீடியம் சைஸ்லேயே விட்டு இப்படியே நல்லா நம்ம வந்துட்டு இடியாப்ப உலக்கில் வச்சுட்டு புளியறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அந்த மாவு வந்துட்டு டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துட்டேன். 10 நிமிஷம் தான், அதிக நேரமே தேவைப்படாது. டக்குன்னு மாவு எடுத்தோமா, பொட்டுக்கடலை மட்டும்தான் அரைக்க போகிறோம். எல்லாத்தையும் போட்டு பிணைஞ்சோமா வச்சோமா அப்படின்னு சொல்லிட்டு போட்டுடலாம். தண்ணியில் கூட போடலாம், தண்ணி ஊற்றி பிணைஞ்சு மாவு பிணைஞ்சு கூட போடலாம், நல்லா தான் இருக்கும். இதுவே இன்னும் வந்து தேங்காய் பால் விட்டோம்னா டேஸ்ட் வந்துட்டு வித்தியாசமாக இன்னும் சூப்பராக இருக்கும். தீபாவளி வருதுல்ல, நீங்கள் ஏதாச்சும் ட்ரை பண்ணணும்னு சொன்னால் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு இருக்கிற வேலையில் நம்ம அதை அரிசி ஊற போட்டு அதை ஆட்டி செய்யணுன்னா டைம் ஆகும். இதுவே மாவு இருந்துச்சுன்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. வந்துட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபுல்லாக போட்டு எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு வந்திருக்கு. நல்லா டக்குன்னு ரொம்ப ப்ரெஸ் பண்ணவே தேவையில்ல, லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணாலே உடையுது பாருங்கள். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக இருந்துச்சு, டேஸ்ட் நல்லா இருந்தது, கிறிஸ்பியாக நல்லாவே இருந்துச்சு இது. அதே மாதிரி ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ஈவினிங் டயத்தில் நல்லா சாப்பிடுவாங்க. ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கும் நம்ம செஞ்சு கொடுத்துக்கலாம், ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போய்ப்பாங்க. வீட்டிலேயே நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ஹெல்த்தியாகவே செஞ்சு கொடுக்கலாம் பசங்களுக்கு. டக்குன்னு செஞ்சிடலாம். மாவு பொட்டுக்கடலை அரைச்சிக்கிட்டால் போதும். நான் எனக்கு தேங்காய் பால் ஊற்றி செய்கிறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி தேங்காய் பால் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் அது அரைச்சி இது பண்ணணுமேனு நினச்சிங்கனாக்கா பச்சை தண்ணியிலே நீங்கள் வந்து ஊற்றி பிணைஞ்சி செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். எல்லாமே சுட்டு எடுத்துட்டேன் பாருங்கள். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். லைட்டாக டச் பண்ணாலே உடையுது பாருங்கள். அவ்வளோ கிறிஸ்பியாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டாகவும். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு வந்துட்டு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. Bye friends.